90 ரூபா, 90 ரூபா ஓடியாங்க. மதுரை மல்லியா பாருங்க. 90, 90, 90. வாங்க வாங்க வாங்க, யோசனை பண்ணாதீங்க. யோசனை பண்ணா பித்தம் ஏறும், வாங்கி சாப்பிட்டா ரத்தம் ஊறும்.
ஆனந்தி, வாங்க போய் பார்க்கலாம்.
என்ன சாக்கடை நிறைய வச்சிருக்கீங்க, எத்தனை கிலோ வாங்க போறீங்களா?
அது ஒரு 300 கிலோ வாங்க போறேங்க.
300 கிலோ வாங்குறதா வந்திருக்கிறேன்.
அத்தா 370 கிலோ சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க அங்கே சொன்னீங்க, ஃபோனில் பேசுறீங்க. எத்தனை கிலோ?
370 கிலோ சொன்னேன். அங்கே காசு எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருந்தால் 370 கிலோ வாங்கிடுவேன், இல்லைன்னா 300 கிலோ தான் வாங்குவேன்.
ஒரு போன வருஷம் 50 விற்றுதானா, இப்போ 90.
90 ரூபா, 90 ரூபாக்கா. வெறும் 90 ரூபா. விலை ஏறிடுச்சு. 100 ரூபா, 120 ரூபா. மழை பெஞ்சதுனால எல்லா புளியும் போயிடுச்சு.
இல்லை, இப்போ பழுக்க ஆரம்பிச்சுட்டா காயெல்லாம் இனிமேல் தான் பழுக்குமா?
சீசன் முடிய போகுது.
வளர்க்குற கோழி ஜோடிமா.
ஒரு கோழி 800.
புளியெல்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றியாச்சு. இப்போ வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
அத்தா 370 கிலோ வாங்கியிருக்கிறோமா. என்ன கம்மியா இருக்கு சாக்கு?
300 சாக்கு கம்மியாக இருக்குன்னா புளி இடம் என்ன அடைஞ்சிருக்குது. அது எதுக்கு சொல்கிறாங்க ஒரு பழமொழி.
அடைஞ்சிருக்க.
இது வந்து
அப்ப என்ன 370 கிலோ இருக்குமா இதுல?
கொஞ்சம் கம்மியாக இருக்கும், 10 கிலோ 5 கிலோ. ஏன்னா சாக்குல எல்லாம் 40-50 கிலோ தானே வச்சுருக்காங்க.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து மதுக்கூர் சந்தைக்கு வந்திருக்கிறோம் புளி வாங்குறதுக்கு. போன டைம் வந்தோம், புளி நாங்கள் வர்றதுக்குள்ளே எல்லாமே தீந்துடுச்சு. நாங்கள் வர்றதுக்கு 10 மணி ஆயிடுச்சு. அதனால புளியெல்லாம் தீந்துடுச்சு. இந்த டைம் வந்து நாங்கள் 5 மணிக்கே கிளம்பி இப்போ 6 மணிக்கெல்லாம் வந்து மதுக்கூர் சந்தைக்கு வந்துட்டோம். வாங்க சந்தையில் போய் புளி ரேட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இன்னைக்கு கண்டிப்பாக புளி வாங்கிட்டு போகிற ஒரு முடிவோடு வந்துட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் விட்டோம்னா புளி எங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது. அதனால கண்டிப்பாக நீங்கள் புளி வாங்கணும்.
சந்தைக்கு வந்து சண்டை வளர்க்க வந்திருக்கோம்
புளி கிடைக்க ஆனந்தி, நம்மளுக்கு டைம் கிடைக்காது வர்றதுக்கு.
ஆ
அதனால இன்னைக்கு புளி மட்டும் இல்லை, சந்தையில் என்ன கிடைக்குதோ அதை வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம்.
ம் கருவாடு, கத்திரிக்காய் எது கிடைச்சாலும் வாங்கிட்டு போறதா?
எது கிடைக்குதோ இன்னைக்கு வாங்கிட்டு போவோம். போன விட புளி வாங்கலை, அருவா
வியாபாரத்துக்கா.
ஆமா ஆமா.
வாங்கணும், வாங்குருவா வாங்கணும், புலாக்கொட்டை வாங்கணும், ரோஜாப்பூ செடி வாங்கணும்.
ஆ ஆமா
புளி 2 கிலோ தான் வாங்கணும்.
ஆமா ஆமா
இவ்வளோ புளி சந்தைக்கு 300 கிலோ புளி வாங்க வந்து 2 கிலோ தான் வாங்கிட்டு போயிருக்கேன் புளி இல்லாததுனால.
ஆமா. போன டைம் 3 ரோஸ் வாங்கிட்டு போனோம். இந்த டைம் பார்க்க ஏதாச்சும் கிடைச்சிச்சுன்னா வீட்டுக்காரங்க வாங்கி கொடுக்குறாங்களான்னு பார்த்துட்டு இன்னைக்கு சந்தையில என்ன ரேட்டு கம்மியா இருக்கோ அதை வாங்கிட்டு போறதுக்காக இன்னைக்கு நான், அக்கா, அத்தா 3
அதனால வந்து சந்தையில் என்ன கிடைக்குதோ அதை வாங்குறதுக்காக வந்திருக்கிறோம்.
புளி கிடைக்காம இருந்தாலும் நாங்கள் போய் புளியை பிடிச்சிக்கிட்டே போயிடுவோம்.
பேரும் வந்திருக்கிறோம்.
அண்ணே
ஆ,
ஆமா ஆமா
புளி இங்கே இல்லைனா கூட மரத்தில் இருக்கு பாருங்க, அங்கே பாருங்க மேலே.
ஆமாம் ஆமாம், ஏறி ஒழுக்கி தான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
அதான் புளியை வாங்குவோம், முடிஞ்சால் வாங்குவோம், இல்லைன்னா புளியே கொண்டுக்கிட்டு போயிடுவோம்.
இருக்கு
சரி,
ஆமா ஆமா.
ஆ
என்ன கிடைக்குதோ வாங்கிடலானே.
என்ன கிடைக்குதா?
வாங்கிடலாம்.
மதுக்கூரில் ரொம்ப ரேட்டு கம்மி, மீன் இந்த கறியெல்லாம்.
ஆ, வாங்கிட்டு போவோம்.
ஏ தம்பி, மீனை பற்றி சொல்லிவிடாத தம்பி, மதுக்கூரில் நம்ம வாங்கி வைக்க முடியாது.
பாருங்க கோழி போயிட்டு இருக்குது பாருங்க பக்கத்துல.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி எல்லாம் போயிட்டு இருக்குது.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த புளி மார்க்கெட்டில் வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இங்கே வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது சொல்லுவாங்க. ஆனால் இந்த வருஷம் சீசன் சரியில்லை பிறகு புளி இப்போ ரேட்டு கூடி தான் இருக்குது.
ஏன்னா இப்போ மழை, கோடை மழை வந்து அடிக்கடி கோடை மழை பெஞ்சிட்டு இருக்கு.
இருந்தாலும் போய் பார்ப்போம்,
கோடை மழை பெஞ்சாலே மரத்தில் உள்ள புளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீணாக போயிடும். அப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் வச்சு விற்குவாங்க. இப்போ வாங்க போய் உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
போய் பார்த்துட்டு வந்துடுவோமா? ஆனந்தி,
ஆ
அதுலேயும்
ஆனந்தி
ஆ
என்ன சாக்கடை நிறைய வச்சிருக்கீங்க, எத்தனை கிலோ வாங்க போறீங்களா?
வாங்க போய் பார்க்கலாம். தம்பி
அது ஒரு 300 கிலோ வாங்க போறேங்க.
300 கிலோ வாங்குறதா வந்திருக்கிறேன்.
அக்கா 370 கிலோ சொல்லியிருக்கிறாங்க.
நீ அங்கே சொன்னீங்க, ஃபோனில் பேசுனீங்க எத்தனை கிலோ?
370 கிலோ சொன்னேன். அங்கே காசு எவ்வளோ ரேட்டு கம்மியாக இருந்தால் 370 கிலோ வாங்கிடுவேன், இல்லைன்னா 300 கிலோ தான் வாங்குவேன்.
ஒரு வருஷம் வந்துடும்ல வீட்டுக்கு.
ஒரு வருஷத்துக்கு கூட ஒரு 3 பேருக்கு வாங்குறேன் 100 100 கிலோவா. பொண்ணுகளுக்கு 2 பேருக்கு 100 100 கிலோ, எனக்கு நமக்கு 100 கிலோ.
சரி
அது ஏன்னா குடும்பம் நம்மளது பெருசு, பெரிய குடும்பம்.
370.
நம்ம குடும்பத்தோட நல்ல புள்ள குட்டியெல்லாம் நிறைய இருக்கிறதுனால நிறைய புளி வாங்கணும்.
ஆ சரி சரி. இது வாங்குதா?
புளியை நம்ம வாங்குவோம், புளியை அவங்கள பிடிக்க சொல்லு.
ஆமா ஆமா. பாருங்க, பாக்குறதுக்கு பாருங்க, மண் சட்டி எல்லாம் எதுக்கு இருக்குது பாருங்க. நம்மளோட சமையல் ஐட்டம் பொருள் எல்லாமே இருக்குது பாருங்க.
என்ன ரேட்டு சொன்னாலும் வாங்கிட்டு போங்களாம்.
500 சட்டி இதுக்கு மேல பெருசு இல்லக்கா. ஆமா, நான் 2-3 டைம் பார்த்துட்டேன்.
900 தறியெல்லாம் வச்சுக்கிறீங்களா? அப்புறம்
இதெல்லாம் பாருங்க, ரேட் என்னன்னு இருக்கு.
கொட்டை கொட்டை புளியெல்லாம்.
3 பொட்டி இருக்கு. என்னென்ன புளி? ஆமாம்
ஆமாம் ஆமாம்.
வருஷம் வருஷம் வருவோம்ல. எவ்வளோ போட்ட ஆ கொட்டை புளியா? கொட்டை புளியா 100 ரூபாயா?
மதுரை மல்லியா பாருங்க.
மல்லி வந்து வெள்ளை
வாங்க வாங்க வாங்க, யோசனை பண்ணாதீங்க. யோசனை பண்ணா பித்தம் ஏறும், வாங்கி சாப்பிட்டா ரத்தம் ஊறும். வாங்க ஒடியாங்க.
ஏறும்.
மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி.
யோசிக்காத யோசிக்காத.
ஆ எல்லாம் கொண்டு வாங்க.
எல்லாம் என்ன ரேட்டுண்ணே?
எல்லாம் விட 90 ரூபா.
90 ரூபாயா? ஏன் கடிசாக இருக்கு இந்த வருஷம் ரேட்லாம்?
இந்த வருஷம் புளி விலை கூட
ஆ 90.
90 ரூபா, 90 ரூபாக்கா.
போன வருஷம் 50 விற்றதெல்லாம் இப்போ 90.
இந்த வருஷம் 90 ரூபா விலை ஏறிடுச்சு. 100 ரூபா, 120 ரூபா. மழை பெஞ்சதுனால எல்லா புளியும் போயிடுச்சு.
இல்லை இப்போ பழுக்க ஆரம்பிச்சுட்டா காயெல்லாம் இனிமேல் தான் பழுக்குமா?
சீசன் முடிய போகுது.
முடிய போகுதா?
பழுக்குமான கேட்குறீ, சீசன் முடிய போகுது. இன்னொரு 10 நாளைக்கு தான்
நம்ம மரத்துல உள்ளதெல்லாம் காயா இருக்கு.
எங்கள் மரத்துல எல்லாம் என்ன பழுக்கவே இல்லையே.
அது கடைசியில் பழுக்கிறது, எல்லாம் கடைசியில் பழுக்கிறது.
பொழுது போனா கிடைக்காது.
இந்த வருஷம் எல்லாம் வத்தலா போச்சு.
போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. புளியா பாரு, புளியா பாரு, புளியா பாரு. மதுரை மல்லி, மதுரை மல்லி, மதுரை மல்லி.
அண்ணா
மதுக்கூர் மல்லின்னு சொல்லி மதுரை மல்லின்னு சொல்லாமா?
சிரிக்குதா சிரிக்குதா சிரிக்குது.
ஆ சார், எடுக்கலாம்.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
என்ன TV sir?
YouTube YouTube
எல்லாம் ரேட்டெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ஏண்ணா
மதுக்கூர் சந்தைக்கு வாங்க.
அண்ணா என்னங்கண்ணா கிலோ ரேட்டு என்னங்க?
இதெல்லாம் நாட்டுப்புளி, ஒரிஜினல் நாட்டுப்புளி 130 ரூபா, 140 ரூபா இருக்குது
ம்.
சரி.
பாருங்கள்.
ஏன் ரேட்டு அதிகமாக இருக்குண்ணா இந்த வருஷம்?
கொட்டைப்புளி 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா. புளிக்கு தகுந்த ரேட்டு சார்.
கொட்டை உள்ள புளி நீ வாங்க போற. அக்காவுக்கு கொட்டை உள்ள புளி வேணுமாமா? அதை பார்த்து வாங்கி.
வாங்க.
இந்த மிளகாயெல்லாம் ரேட் என்னங்க?
என்ன புளிக்குதா இனிக்குதா? தம்பிகிட்ட ஃபோன் பண்ணி ஃபைனலாக சொல்லிருங்க வரட்டும்.
தூக்கி பாருங்க. 800 ரூபா தான் கேட்குறேன். அது 650 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, 600 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. அது குஞ்சு கேளுங்க.
இங்கே நாட்டு குஞ்சாரங்க
ஏ என்ன ரேட்டு அது?
ஆ, 800 ரூபா.
என்ன ரேட்டு ஜோடி?
தூக்கி பாருங்க, வெயிட்டை பாருங்க.
1.5 கிலோ இருக்கும்ல.
இது என்ன?
2 கிலோ இருக்குது.
இது என்ன நாட்டுக்கோழியா
நாட்டுக்கோழி, பண்ணை கோழி தான் இதெல்லாம். எங்கே இந்த நாட்டில்
பண்ணைக்கோழியா?
கோழிக்கு போயிட்டீங்களா?
ஆ,
என்ன ரேட்டா மாமா?
800 800.
800 ரூபா. தூக்கி பாருங்கம்மா. வளர்க்குற கோழி ஜோடிம்மா.
கம்மி பண்ணி கொடுங்க.
கொடுங்க. காலையில் ஃபஸ்ட் வியாபாரம்.
ஆ சரி சரி, கம்மி பண்ணுங்க.
சரி 100 ரூபா குறைச்சிட்டே தான் கூட என்ன மோசம்
750 கொடுங்க.
வீட்டுக்காரங்க நாட்டுக்கோழிக்கு ஆசைப்படுறாங்க, கம்மி பண்ணுங்க.
என்ன நாட்டுக்கோழி இல்லை அது, இது பண்ணைக்கோழி தான், வளர்ப்பு கோழி.
பண்ணை கோழியா இது? என்ன பண்ணலாம்?
ஒன்று ஒன்று எடுக்கு.
அது பிரித்து ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க.
மண்ணில் மேலே கொஞ்சம்
புளி நல்லா இருக்கும்ண்ணா. இந்த பாருங்க, புளி நல்லா இருக்கும்.
மேலே தோட்டம் தோட்டம் போட்டு வச்சுருக்காங்க.
ஆ அதுக்கு தான்
என்ன ரேட்டு?
இந்த
என்ன ஜெயந்தி
இந்த மதுக்கூர் சந்தைக்கு வந்தா புளி ரேட்டெல்லாம் கடுமையா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் புளியை பார்த்துக்கிட்டு ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கோம்.
நீ ரொம்ப சீப்பாக இருக்கா மதுக்கூரில்?
ஆமா ஆமா,
ரேட்டு கடுமையான ரேட்டு.
ரேட்டு கடை இது கம்மியா இருக்குன்னு தான் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். கடுமையா ஏறட்டோன்னு.
பாருங்க, மதுக்கூர் சந்தையில பாத்தீங்கன்னா புளி ரேட்டு எல்லாமே கடுமையா இருக்கு. இருந்தாலும் நம்ம என்ன பண்றது, வீட்டுக்கு புளி தேவைப்படுது, வாங்கி தான் ஆகணும்னு புளியெல்லாம் வாங்கிட்டோம். இப்ப கார்ல ஏத்திடலாம்.
நான் போன வருஷம் வாங்கினதை விட பாதி ரேட்டு கூடி இருக்கப்பா இந்த வருஷத்துக்கு. மதுக்கூர் சந்தையில் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வாங்கினதை விட பாதி ரேட்டு அதிகமாக இருக்குது. புளியெல்லாம் ரேட்டு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த வருஷம் விளைச்சல் இல்லைங்கிறாங்க. அதனால புளி ரேட்டெல்லாம் ரொம்ப கடுமையாக இருக்குது.
புளியெல்லாம் வாங்கிட்டோம். புளியெல்லாம் வாங்கிட்டோம், போலாம்.
அப்புறம் அண்ணனே சொல்ல சொல்லு ரேட்டை.
நாட்டு புளி கொட்டை புளி 90 ரூபா. இந்த வருஷம் மழைனால எல்லாம் ஏறி போச்சு. 90 ரூபா கிலோ கொட்டை புளி. ஒரிஜினல் நாட்டு புளி 90 ரூபா.
ஒரிஜினல் நாட்டு புளியா? ஆ ஆ கிளம்புங்க.
வரண்டா அதையும் சொல்கிறேன்.
இதை நான்
நீ அந்த அதை தூக்கி
அது முடியாது எனக்கு. அண்ணா புளியெல்லாம் வாங்கியாச்சு, இப்ப கார்ல ஏத்திடலாம்.
புளியெல்லாம் வாங்கியாச்சு, இப்போ கொண்டு போய் வண்டியில் ஏற்றிடலாம்.
ஏங்க இது எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கிறீங்களா?
ஆ ஆ சரி சரி சரி.
3 சாக்கு.
ஆமாம் ஆமாம்,
புளியெல்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றியாச்சு. இப்போ வீட்டுக்கு கொண்டு போயிடலாம்.
அத்தா 370 கிலோ வாங்கியிருக்கிறோம்மா. என்ன கம்மியா இருக்கு சாக்கு?
300 சாக்கு கம்மியாக இருக்குன்னா புளி இடம் என்ன அடைஞ்சிருக்குது. அது எதுக்கு சொல்கிறாங்க ஒரு பழமொழி.
அடைஞ்சிருக்க,
இது வந்து
அப்ப என்ன 370 கிலோ இருக்குமா இதுல?
கொஞ்சம் கம்மியாக இருக்கும், 10 கிலோ 5 கிலோ. ஏன்னா சாக்குல எல்லாம் 40-50 கிலோ தானே வச்சுருக்காங்க வச்சு கொண்டாந்து. 4 சாக்கு இருக்குது. அப்புறம் எடையை 3 சாக்கில் கம்மியாக வாங்கியிருக்கோம். ஒன்றா 370 கிலோ வாங்கலப்பா, அதையும் உண்மையை சொல்லிவிடுறேன்.
கிலோ வாங்க.
வாங்க வந்தது 380 கிலோ. ஆனால் அந்தளவுக்கு இங்கே புளி ரேட்டு போன வருஷத்தை விட பாதி ரேட்டு கூட இருக்குது.
கடிசா இருக்கு. என்ன அதாவதுண்ணே, போன வருஷம் 380 கிலோ வாங்கினோம், அதில் பாதி தான் வாங்கியிருக்கோம்.
மழை சீசன்னால
இந்த வருஷம் பாதிக்கு கொஞ்சம் கூட வாங்கியிருக்கோம்.
ஏன்னு கேட்டால் வெயிட் ரேட்டு அதிகமாக போயும்.
ரேட்டு சரி பாதி கூட போயிட்டு நாங்கள் கொண்டு வந்தது போன வருஷம் ரேட்டு இருக்கும்னா அதே காசு கொண்டு வந்தோம். ஆனால் இந்த வருஷம் அதை விட தாண்டி போனதுனால வந்து பாதியை விட கொஞ்சம் ஒரு 20 கிலோ தான் கூட வாங்கியிருக்கோம்.
சரி, இப்போ என்ன பண்ணலாம்ப்பா?
இப்போ என்ன வீட்டுக்கு கொண்டு போயிடுவோம். இது குறைஞ்சவொடனே அடுத்தடுத்து சீசன் வந்தால் கொஞ்சம் வாங்கிக்குவோம்.
ஆ,
புளி வந்தால் எல்லாம் இன்றைக்கி கொண்டு வந்த காசுக்கு வரைக்கும் புளி வாங்கியாச்சு.
ஏன்னா மழை, கோடை மழை பார்த்தீங்கன்னா அதிகமாக மழை பெய்யுது. அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. மழை வந்து அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால புளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே வீணா போயிடும்.
தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு இப்போ இந்த வருஷம்.
மரத்துல உள்ள புளியெல்லாம் வீணா போயிடும்.
நேரு தம்பி, ராத்திரி வரையும் மழை, ராத்திரி வரையும் மழை இங்கே. அதனால தான் இப்போ புளியெல்லாம் ரேட்டு கூட போகுது.
பருவ மழை மாதிரியே கோடை மழை பெய்யுது. வாரம் வாரம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
ஆனால் இந்த வருஷம் வந்து இந்த உங்களுக்கும் புளி தேவைப்படுச்சுன்னா மதுக்கூர் வந்தால் வாங்க. புளியெல்லாம் வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரேட்டு பாதிக்கு பாதி கூட தான் இருக்கு. புளியெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு தேவைப்பட்ட பொருள் தான் வாங்கி தான் ஆகணும். போன வருஷம் வாங்கினதை விட கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி கம்மியாக வாங்கிக்கோங்க. 110 ரூபாய்க்கு புளி இருக்குங்க தர்றாங்கிறாங்க. 120 ரூபா 110 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பாதி ஓடு வெறும் கொட்டையுமா இருக்குது. கோதுக்கு இதெல்லாம் அது வந்து சரியில்லை.
என்ன இப்போ புளி பாதி, கொட்டை பாதி இருக்குது, ஓடு பாதி, தண்ணி பாதி இருக்குது, மழை தண்ணி.
புளி தண்ணி வெயிட்டு வந்து நிறைய இருக்குது. ஏன்னா அரை கிலோ போட்டால் 1 கிலோ அளவுக்கு ஈரப்பதமாக இருக்குது. கையில் எடுத்தோம்னா பிச்சு பிச்சுன்னு ஒட்டுது. ஆனால் ஒன்று அதை வாங்கிட்டு போனால் கரைச்சிறதுக்கு தண்ணி நிறைய தேவைப்படாது. இங்கேயே நிறைய இருக்குது பதமாக. தண்ணி நிறைய ஊற்றி கரைச்சணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் ஊற்றி ஊற போட்டாலே நல்லா கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு இருக்குது.
என்ன புளி ரேட்டு அதிகமாக வித்தாலும் நம்ம வந்து குழம்புக்கு புளி வாங்கி தான் ஆகணும். அதனால வந்து நம்ம வந்து எவ்வளோ ரேட்டு அதிகமாக இருந்தாலும் நம்மளுக்கு தேவையான புளி அவ்வளோதான் வாங்குறோம். இப்போ அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கியிருக்கிறோம். நீங்களும் வாங்க,
இருந்தாலும் பாதி நாள் பொரிச்ச குழம்பு வச்சுக்குவோம். அப்புறம் வேறு வழி இல்லை புளி இல்லாமல்.
நீங்களும் வாங்க. மதுக்கூர் சந்தையில் வந்து புளி உங்களுக்கு பிடிச்ச அளவுக்கு வந்து நீங்கள் ரேட்டு பேசி நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச அளவு வாங்கிட்டு போங்க புளி.
இவ்வளோ தூரம் செலவு பண்ணி மதுக்கூர் வரத்துக்கு விருப்பம் இருந்தால் வந்து வாங்குங்க. இல்லைன்னா உங்கள் ஊருக்கு பக்கத்துலேயே புளி கிடச்சிச்சின்னா வாங்கியாங்க.
பக்கத்தில் உள்ள நீங்கள் வந்து மதுக்கூர் சந்தையில் வந்து நீங்கள் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புளி வாங்கிட்டு போங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
மறக்காமல் ஆனந்தி சொன்னது மாதிரி செஞ்சுருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரி செய்யுங்க.
புளி தேவைப்பட்ட நீங்கள் வந்து மதுக்கூரில் வாங்கியாங்க.